தற்போதைய காலகட்டத்தில் சினிமா துறைக்கு வரும் நடிகரோ நடிகையோ நடிக்க வருவதற்கு முன்னர் சரியாக அவர்களுடைய படிப்பை முடித்துவிட்டு பின்னரே நடிக்க வருகின்றனர். அவ்வாறு நடிக்க வந்த நடிகர் நடிகைகளில் அதிகம் படித்த நடிகர் நடிகைகள் யார் என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நடிகர் மாதவன் அலைபாயுதே படம் மூலம் பெண்கள் மனதில் இடம் பிடித்த இவர் மகாராஷ்டிராவில் இளங்கலை பட்டத்தை முடித்துவிட்டு பிரிட்டிஷ் ஹார்பர் மற்றும் நேவியில் சிறிது காலம் பயிற்சி பெற்று பப்ளிக் ஸ்பீக்கிங்கில் முதுகலை பட்டத்தையும் முடித்துள்ளார். நடிகர் பிரசன்னா ஃபைவ் ஸ்டார் படம் மூலம் அறிமுகமான இவர் திருச்சி சாரநாதன் பொறியியல் கல்லூரியில் பிஇ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் படித்து கொண்டிருக்கும் போதே அதை விட்டு நடிக்க ஆரம்பித்து விட்டார். நடிகை கனிகா ஃபைவ் ஸ்டார் படத்தின் மூலம் ஹீரோயினாக அறிமுகமான இவரது சொந்த ஊர் மதுரை. இவர் Birla Institute of Technology and சயின்ஸில் மெரிட்டில் பிஇ மெக்கானிக்கல் படித்தார். அது மட்டுமல்லாமல் பள்ளி படிப்பில் சிறப்பாக தேர்ச்சி பெற்றதற்கு Tamil Nadu State Award for Education Excellence என்ற விருதை பெற்றுள்ளார். நடிகர் அரவிந்த் சுவாமி தற்போதைய ஆர்யா மாதவனுக்கு முன்னாக சாக்லேட் பாயாக வலம் வந்த அரவிந்த் சுவாமி லயோலா கல்லூரியில் பிகாம் முடித்துவிட்டு அமெரிக்காவில் இன்டர்நேஷனல் பிசினஸில் எம்பிஏ முடித்துள்ளார். இவர் நடிப்பு மட்டுமல்லாமல் பிசினஸையும் கவனித்து வருகிறார். நடிகர் கார்த்தி பருத்தி வீரனில் வில்லேஜ் கதாபாத்திரத்தில் அறிமுகமானார். இவர் சென்னை வண்டலூரில் உள்ள கிரிசன்ட் பொறியியல் கல்லூரியில் பிஇ மெக்கானிக்கல் முடித்தார். அதோடு அமெரிக்காவில் இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியரிங்கில் எம்எஸ் பட்டம் பெற்றுள்ளார். அதன் பிறகு ஸ்டேட் யூனிவர்சிட்டி ஆஃப் நியூயார்க்கில் ஃபிலிம் மேக்கிங்கில் சில கோர்ஸ்களை முடித்துள்ளார். நடிகர் விக்ரம் பிரபு கலிபோர்னியாவின் சான் டிகோ பல்கலைக்கழகத்தில் எம்பிஏ பட்டம் பெற்றுள்ளார். இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் தனது பீசா படம் மூலம் பிரபலமானார். இவர் மதுரை தியாகராஜர் பொறியியல் கல்லூரியில் மெக்கட்ரானிக்ஸ் பிரிவில் பிஇ பட்டம் பெற்றுள்ளார். சினிமா ரசிகர்களால் வெறுக்கப்படாத ஒரு ஹீரோ விக்ரம். இவர் லயோலா கல்லூரியில் பிஏ ஆங்கிலம் முடித்துவிட்டு அதே கல்லூரியில் எம்ஏ படிக்கும்போது விக்ரமுக்கு ஏற்பட்ட விபத்து காரணமாக மூன்று வருட இடைவெளி விட்டு பிறகு அதே படிப்பை முடித்தார். தொடர்ந்து வெற்றி படங்களை கொடுத்து வரும் நடிகர் சிவகார்த்திகேயன் திருச்சியைச் சேர்ந்தவர். இவர் திருச்சியில் உள்ள ஜே ஜே இன்ஜினியரிங் காலேஜில் பிஇ மெக்கானிக்கல் முடித்துள்ளார். Indian Institute of Financing and மேனேஜ்மெண்டில் MBA முடித்துள்ளார். நடிகை டாப்ஸி ஆடுகளம் படம் மூலம் அறிமுகமான இவர் புதுடெல்லியில் உள்ள குரு டெக் பகதூர் இன்ஸ்டிடியூட்டில் பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் பட்டம் பெற்றுள்ளார். நடிகர் ஆர்யாவும் கார்த்தி படித்த அதே வண்டலூர் கிரிசன்ட் பொறியியல் கல்லூரியில் பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் பட்டம் பெற்றுள்ளார். நடிகர் அஜ்மல் உக்ரைனில் உள்ள நேஷனல் பிரோகோவ் மெமோரியல் மெடிக்கல் யூனிவர்சிட்டியில் டாக்டர் பட்டம் பெற்றுள்ளார்.
நடிகர் சேது அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் டெர்மட்டாலஜி பிரிவில் டாக்டர் பட்டம் பெற்றுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோக்களை உடனே பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.